அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 703வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 703வது நாளில் கத்தர் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியது. அதில் ஹமாஸ் தலைவர்களை கொண்டுவிட வேண்டும் என்பதுதான் திட்டம். ஆனால் உண்மையிலே அவர்கள் குறிவைத்தது யாரையெல்லாம் என்றால், பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்க போயிருந்த ஜாபர்தீன் என்பவரையும் ஹாலித் அல் ஹயா என்ப 2 பேரையும் தான் அவர்கள் குறிவைத்தார்கள். ஆனால் அதோடு ஹாலித் அல் மசாயிலும் குறிவைக்கப்பட்டிருக்கிறார். இவர்களில் யாரும் ஷஹீதாகவில்லை, அத்தனை பேரும் தப்பித்து கொண்டார்கள். ஆனால் மூன்று உதவியாளர்களும் ஒரு எஸ்காட்டும் ஹமாஸ் சார்பில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். மாத்தையர் அபு பிலால் என்பவர் ஹலீல் ஹயாவுடைய மகன், அவருடைய ஆஃபீஸ் மேனேஜரும் அவர்தானா. அவருடைய பெயர் ஹம்சா அல் யஹியா. அவரே ஹம்சா அல் யஹியா அவரும் ஷஹீதாக இருக்கிறார். அப்துல்லா வாஹித் என்பவர் ஒரு எஸ்காட்டு, அவரும் ஷஹீதாக இருக்கிறார். அதே போல் மாத்தையர் மோமன் ஹம்சா அவர் ஒரு எஸ்காட்டு, அவரும் எஸ்காட்னா பாதுகாப்புக்கு போன 3 பேர். அதில் இன்னொரு ஆள் மாத்தையர் அகமது அல் மம்லூக் அபு மாலிக்குங்கிறவர். கத்தரை சார்ந்த கத்தர் நாட்டில் உள்ள எஸ்காட் ஒருவரும் ஷஹீதாக இருக்கிறார். சாத் முகமது அல் ஹமீதி என்பது அவருடைய பெயர். ஆக இந்த 6 பேரும் ஷஹீதானதாக எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதில் யாருமே ஹமாஸ் தலைவர்கள் கிடையாது, எல்லோரும் ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸு, கூட உதவிக்கு போனவர்கள், மற்றபடி பாதுகாப்புக்கு போனவர்கள். இதுதான் நடந்திருக்கிறது. ஆனால் மிகவும் கேவலமான ஒரு தாக்குதல். அது உலகத்தில் எல்லா நாடுகளும் கண்டித்திருக்கின்றன. அதே போல் இஸ்லாமிய இயக்கங்கள், முஸ்லீம் பிரதர்ஹுட் உட்பட எல்லா இயக்கங்களும் அதை கண்டித்திருக்கின்றன. இதற்கு கத்தர் ஒப்பாரி வைப்பதை தவிர அதால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நேற்று உள்ள வீடியோவில் நாம் சொன்னோம். ஆனால் அதற்கு பதிலடியாக ஹூத்திஸ் ஒரு பெரிய தாக்குதலை நேற்று ஜெருசலம் மீது நடத்தியிருக்கிறார்கள். ஜெருசலத்தில் ஏதோ ஒரு விழாவை அமெரிக்க ட்ரூப்ஸ் நடத்தியிருக்கிறார்கள். அந்த அமெரிக்க ட்ரூப்ஸுக்கு மேலே தான் அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அவர்கள் எல்லோரும் ஷெல்டருக்கு போயிட்டாங்க. உடனே அங்கே இருக்க கமாண்ட் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே கீழே பதுங்கிக்கிடுங்க, தலையில் உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது வந்திருந்தது. அப்போ இதுதான் கத்தர் தாக்குதலுக்கு ஹூத்திஸ் தான் பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அமெரிக்காவுக்கு தெரியுமா என்று கேட்டால் தெரியும். அமெரிக்கா ஏற்கனவே தன்னுடைய 2 மணி நேரத்துக்கு முன்னால் தன்னுடைய அலுவலர்கள் அங்கே இருப்பவர்கள் எல்லோருக்கும் சொல்லி தாக்குதல் நடக்கப் போகிறது, அமெரிக்கன்ஸ் அங்கிருந்து வெளியிலே வர வேண்டாம் என்பதை சொல்லிவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது பெரிதாகவே இந்த செய்தி பரவி இருக்கிறது. இஸ்ரேலுடைய கம்ப்ளைண்ட் என்னன்னா, அமெரிக்கா கத்தருக்கு தகவல் கொடுத்துட்டு அப்படின்னு. அப்படி அல்ல, கத்தரில் அந்த வீடு இடிக்கப்பட்டதோட அந்த 6 பேர் சகிதாகனாங்க. அதோட இந்த ஹமாஸ் குரூப் குழுவினர் அங்கே தங்குவதற்கு கொடுக்கப்பட்டிருந்த வீடுகளும் இடிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே யாரும் ஷஹீதான மாதிரி தெரியலை. ஆக கத்தர் வந்து மிகப்பெரியதொரு அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், கத்தரு இதே ட்ரம்ப்புக்கு எக்கச்சக்கமாக பணம் தள்ளி கொடுத்து, ஆனால் இதில் நேற்று நம்ம சொல்லாத இன்னொரு செய்தி என்னென்னா, அமெரிக்காவின் உளவுத்துறையோடு சேர்ந்து யுனைடெட் கிங்டம் என்ற ஆங்கில நாட்டின் உளவுத்துறையும் உதவி செய்திருக்கிறது. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த அட்டாக்கை நடத்திருக்காங்க. இஸ்ரேலு, அமெரிக்கா, யுனைடெட் கிங்டம் இவ்வளோரும் சேர்ந்து தங்களுக்கு சேவகம் புரிகின்ற, எப்படி கத்தருக்கு ட்ரம்ப் வரும்போது பல கோடி ரூபாய் செலவில் அல்லது டாலர்கள் செலவில் ஒரு ஃப்ளைட்டை தனியாக கொடுத்தது கத்தர். இப்படி கொடுத்து சேவகம் செய்து புண்ணியம் இல்லை. இப்போ அவனுடைய பாதுகாப்பும் கிடைக்கல. இப்போ ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிருக்குது, நாங்கள் தாங்க மாட்டோம், நாங்கள் சகிக்க மாட்டோம் அப்படி இப்படிலாம் சொல்லி ஒன்றும் புண்ணியம் இல்லை. அடுத்தது நம்ம கத்தர் அக்கௌண்ட்டில் ஐக்கிய நாடு அமெரிக்காவினுடைய குடிமக்களுக்கெல்லாம் செய்தி வந்ததும் கத்தருக்கு அது தெரியாமல் போனதும் மிகப்பெரியதொரு இதை நடத்துகிறது. இதில் மிக முக்கியமாக இப்பொழுது ஹைலைட் ஆகிற விஷயம் என்னென்னா, அப்ரஹாம் அக்கார்டுன்னு ஒன்றா 2020 போட்டாங்க இந்த கத்தர், இந்த அரபு நாடுகள்லாம், யாரோட, நம்ம இஸ்ரேலோட. அது அப்போ வந்து பொருளாதாரத்தில் நீ உண்மையை கொடு, நான் அரிசியை தருவேன், அப்படி தான் சில எக்ரிமெண்ட்டை போட்டதாக இதுவரைக்கும் பேசப்பட்டது. நேற்று தான் அது பளிச்சென்று வெளியிலே வந்தது. இந்த அரபு நாடுகள் கத்தர் உட்பட அப்ரஹாம் அக்கார்டு, அப்ரஹாம் ஒப்பந்தம் என்பது கலைஞர் ட்ரம்ப் ஆட்சியில் வந்தது. அதில் கையெழுத்து போட்டால் நம்மளை இஸ்ரேல் தாக்காது என்று நினைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த அப்ரஹாம் ஒப்பந்தம் நம்மை காப்பாற்றும் என்று நினைத்தவர்களுக்கு இந்த தாக்குதல் மிகப்பெரியதொரு அடி என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவன் என்ன செய்யறான்னா, அப்ரஹாம் அக்கார்டு வந்து ஏதோ சுமூகமான உறவுக்குன்னு அல்ல, நீங்களெல்லாம் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறீர்கள், எந்த நேரம் வேண்டுமானாலும் அதை மீறி நான் உங்களை தாக்குவேன் என்ற அழுத்தமான செய்தியை சொல்வதற்குத்தான் அதை அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அடுத்தது நம்ம காசா சிட்டிக்கு வந்தால் நேற்று ஒரு இராணுவத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார் அவருடைய வீட்டில். எங்கன்னு கேட்டால் ரோஹோவத்துன்னு சொல்லக்கூடிய இந்த வெய்ஸ்மேன் இன்ஸ்டிடியூட்லாம் இருந்து நம்மளுடைய ஈரான் அடித்தது பாருங்க, அந்த இடத்தில் அவருடைய வீட்டில் அவர் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார். அவர் ஏன் என்று அதை விசாரித்து கொண்டு இருக்கிறோம். காசாவுக்கு மீண்டும் போக வேண்டும் என்று சொன்னதுதான் காரணம் என்று அவருடைய குடும்பத்தினர் காரணம் சொல்லியிருக்கிறார்கள். காசாவுக்கு போனாலே செத்து போயிடுவோன்னு தெரிஞ்சு இங்கே வீட்டிலே செத்து போகிறான். அப்போ தற்கொலையினுடைய எண்ணிக்கை இப்பொழுது 60 தாண்டுகிறது என்பது வெளியில் உள்ள கணக்கு. ஆனால் இஸ்ரேலு அதை வந்து மூடி மறைக்குது. இது முக்கியமான கமாண்டர் ஆனனால வெளியில் சொல்லியிருக்கிறது. அடுத்தது சோல்ஜர், இது ஒரு ஆர்ம்டு பிரிகேட்ஸை 401னுடைய ஒரு சிறு பிரிவு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதில் 4 பேரை கொலை செய்து இருக்கிறார்கள். இஸ்ரேலு நேற்று குறை சொல்லும்போது எங்கள் 401வது பிரிகேட்ஸில் 4 பேரை தாக்கினால்தான் நாங்கள் கத்தாரை தாக்கினோம். என்ன நித்தம் தான் வந்து தாக்கிட்டு இருக்கான், நித்தம் என்ன கத்தாரை எப்படி தாக்கிட்டு இருக்கேன் நீ? அப்போது ஏதாவது ஒரு செய்தியை யாராவது 4 பேரை கொண்டு வரணும். இந்த டார்கெட்டட்லையும் உனக்கு இது பண்ணுறது இல்லை. ஆனால் அவங்க நேற்று உங்கள் ஆர்மியில் தான் 4 பேரை கொலை செய்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இன்னொன்று, காசா சிட்டியில் பிடிக்கிறது ஒரு ட்ரீம் டெஸ்ட்ராய்டுன்னு சொல்கிறாங்க. எதுக்கு பிறகு தெரியுமா? நேற்று அல் முந்திர் ஹில்லுங்கிற ஏரியாவில் ஒரு காசா சிட்டியில் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கான். அது வந்து மோசஸ் ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய மோசஸுடைய கைத்தறி தாக்குதல். அதில் இப்போ எல்லாம் அந்த தாக்குதல்னு பேர் வந்தாலே லோன் வோல்ஃப்னு சொல்லக்கூடிய தனி மனித படை போய் தாக்குதல். என்ன செய்யணும், ரொம்ப டேரிங்காக போய் ஒரு ஏபிசிக்கு மேலே இதை வச்சுட்டு வந்திருக்கான். முதல்ல தலையை வெளியே காட்டினது ஒரு கமாண்டர், அவனை சுட்டிருக்கான். அடுத்தால அந்த குண்டு வெடிச்சிருக்கு, உள்ளே இருந்து எல்லாரும் எரிஞ்சு செத்துருக்கான். எப்பவுமே எரிஞ்சு செத்தாதான் இந்த இஸ்ரேலில் பெரிய கமோஷன் ஒன்று கிரியேட் ஆகுது. அது அல் முந்திர் ஹில்ல அதில் ஒரு 40 பேர் எரிந்திருப்பார்கள் என்பது தகவல். அதுக்கப்புறம் அங்கிருந்து அல் சுஜாக்கு 3000க்கு போராளிகள் குழு ஏற்கனவே இருந்திருக்கும். அங்கேருந்து போயிட்ட மாதிரி காட்டிட்டு அல் சுஜையாவுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு டேங்கை அடிச்சுக்கிட்டு திரும்ப ஜபாலியாவுக்கு வந்திருக்காங்க. ஜபாலியாலையும் அதே போல் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை இது போராளிகள் குழுக்கள் அல் காசம் அல் குஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் ஒரு இதை எடுத்து வீசியிருக்காங்க, ஒரு குண்டை எடுத்து வீசியிருக்காங்க. அந்த குண்டை எடுத்து வீசின உடனே அந்த வந்த டேங்க் வந்து வெடிச்சிருக்கு. வெடித்து வெளியில் யார் யாரெல்லாம் ஓடினானா அவனை துரத்தி துரத்தி சுட்டுருங்க. சிலர் கைது செய்யப்பட்டார்கள்னு சொல்கிறாங்க, அதை கன்ஃபார்ம் பண்ண முடியலை. அடுத்தது அல் ஒமெரி ஏரியா, அல் ஒமெரி ஏரியான்னு சொல்லக்கூடிய நார்தன் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு டேங்கை தாக்கி இருக்கிறார்கள். நேற்று ஒரு 200 பேர் குறையாமல் ஒரு 200 பேரை காயமுட்டும் அழித்தும் இருப்பார்கள். சென்டர் ஆஃப் ஜபாலியா சிட்டி அதில் தாக்குதல் நடந்திருக்கு. அது வந்து லோன் வோல்ஃப் அட்டாக் தான். அது ஒரே பையன் போய் கொஞ்சம் இராணுவத்தினரோடு மோதிருக்கான். சகிதானான்னு சொல்லலை. காசமுடைய வீடியோ என்ன சொல்லுதுன்னா, அவன் எல்லாத்தையும் தாக்கி அழித்து விட்டு பத்திரமாக வந்து சேர்ந்து வீடியோ போட்டான் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது ஒரு பையன் 23 நாள் இடிபாடுகளுக்கு இடையில இருந்திருக்கான். கையில் இருந்த குடிக்க முடியாத தண்ணியும் குடிச்சிக்கிட்டு ஏதோ கொஞ்சம் உணவு அங்கேயும் இங்கேயுமா கிடந்திருக்கு, அதை எடுத்திருக்கான். அவனுக்கு என்ன பயம்னா, அங்கே வந்து இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் தெருநாய் இருக்கு பாருங்க, அது வந்து மற்ற பிணங்களை எல்லாம் கவ்வி இருக்கு, இவனையும் கவ்விருமோன்னு பயந்துருக்கான். ஆனால் அந்த நாய் வந்து எல்லாரையும் அப்படி மோந்து பார்த்துக்கிட்டு அப்படி போயிட்டுது, அது என்னையும் அந்த பாடியெல்லாம் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கான். அது இன்னமும் ஒரு பெரிய பியாண்ட் the reason all லாஜிக்ங்கிற அக்கௌண்ட்டில் அது வரலாம். அடுத்தது இஸ்ரேல் வந்து ஒரு சேஃபர் சோனை அறிவிச்சிருக்கு. அது மவாசிங்கிற டென்ட்டில் அங்கேயும் குண்டு போட்டிருக்கான், அங்கேயும் குண்டு போடுவான். இப்போ காசா சிட்டியை பிடிக்க போனால் 10,20,000 முஸ்லீம்கள் அங்கே இருக்கிறாங்க காசா சிட்டிக்குள்ளால. 1.2 மில்லியன் சொன்னாங்க. இவர்கள் எந்த நிலையிலும் நாங்கள் காசா சிட்டியை விட்டு போகமாட்டோங்கிறாங்க. அவர்களுடைய பொறுமையை உலகமே பாராட்டுகிறது. ஆனால் அவர்களை பாதுகாக்கிறதுக்கு போராளிகள் போதுமான அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தை வீழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேல் நடத்திய அட்டாக்கு 209 பில்டிங்ஸு, 250 கட்டடங்களை அழித்திருக்கிறார். 4000 பேர் வீடிழந்திருக்கிறார்கள். 350 டென்ட்டு, அதாவது இந்த மக்கள் டென்ட்டு ஒரு இடத்துல குண்டு போடுவான்னு சொன்னால் அங்கே குண்டு போட்டான்னா அங்கிருந்து மிச்சம் மீதி உள்ள டென்ட்டை எடுத்துகிட்டு அடுத்த இடத்துக்கு போவாங்க. இப்படி நகர்ந்து கொண்டே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் 350 டென்ட்டை நேற்று அழித்திருக்கிறான். அதில் 4100 பேர் வீடு இழந்திருக்கிறார்கள். அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால், அப்போ காசா சிட்டி பிடிக்கிற திட்டத்தை இப்போ எப்படியா மாற்றிருக்காங்கன்னா, கிடியான் வெப்பன்ஸ் 2ன்னு மாற்றிருக்கானா. அந்த திட்டத்துக்கு வேறு பேர் வச்சுட்டான். கிடியான் வெப்பன்ஸ் 2ன்னு தான் இப்போ அதுக்கு பேரான். என்னவா இவன் பேர் வச்சுட்டு போகிறான். இப்போ அந்த மீடியாவை அப்படி ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு புது பேரை அறிவிக்கிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று பெரிய அளவில் ஹூத்திஸோடைய தாக்குதல் தான் உதவி செய்திருக்கிறது. ஹெப்ரானு, பெத்லஹேம், மேற்கு கரை இங்கெல்லாம் இருந்த எல்லா முக்கியமான இராணுவ தளங்களை போட்டிருக்கு. அதில் டோமினியோங்கிற ஏரியாவை நேற்று ஹூத்திஸ் தாக்கியிருக்காங்க. அதுதான் பெரிதாக பேசப்படுகிறது. சாரி, டோமினியோங்கிற ஏரியாவில் பெருசாக ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த ஹூத்திஸ் தாக்குதலுக்கு நாம் பின்னால் வருவோம். நேற்று ஜெனினில் ஒரு பெரிய இது பண்ணியிருக்காங்க. ஜெனின் மேயர் பிடிச்சி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிடென்ஷன், அதாவது நிர்வாக ரீதியான சிறை என்று அவரை அந்த முஸ்லீமை பிடிச்சி வச்சுருக்கான். அடுத்தது பல இடங்களில் ரெய்டு நடத்தியிருக்கான். ஏன்னா இந்த ஜெருசலம் அட்டாக்கு பிறகு வெறி பிடிச்சி ஆடுறானுவோ. 15 தாக்குதலை எதிர்த்தாக்குதலை போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். அதில் 16 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள், காயம்பட்டு இருக்கிறார்கள். மேற்கரையில் முதலாக இஸ்ரேலிய இராணுவம் அழிந்தது என்ற செய்தி, இறந்தது என்ற செய்தி வருகிறது. இதுவரைக்கும் இவங்க தாக்குவாங்க, அவன் போயிடுவான், இல்லைன்னா காயம் பெற்று ஆம்புலன்ஸ் தான் கூப்பிட்டு போவாங்க.
இங்கே ஜபாலியா அட்டாக்கில் ஹெலிகாப்டர் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஆம்புலன்ஸ் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நேற்று இறந்தவர்கள் எண்ணிக்கையும் அந்த கணக்கில் வந்து இருக்கிறது. இதில் பெரிய இதுனா எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்களே, பாலஸ்தீன் அதாரிட்டின்னு ஒருத்தன் முகமது அப்பாஸ் முனாஃபிக்கு எங்கேன்னு, அவன் எங்கேன்னு நேற்று தேடினா அவன் எங்கே இருக்கான்னா லண்டனில் போய் அங்கே உள்ள முக்கியஸ்தர்கள் காலையெல்லாம் விழுந்துட்டு இருக்கான், என்ன காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. இங்கே வெஸ்ட் பேங்கை இஸ்ரேல் எடுத்துக்கிட்டுன்னு திட்டம் போட்டாச்சு, இவருக்கு கையில் கொடுத்தது நீர் நிர்வகித்துக் கொள்ளும் என்று. ஹமாஸுக்கு கூட சேர்ந்த, ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு கூட சேர்ந்து ஒரு படைப்பிரிவே கொண்டு போய் சண்டை போடணும்னு போனான் காசால. ஆனால் அவங்க என்ன செய்துட்டாங்கன்னா நேரே ஹமாஸுக்கு கூட சேர்ந்துட்டாங்க. இப்போ இஸ்ரேல் இவன் மேலே எந்த நம்பிக்கையும் வச்சுக்கல. வெஸ்ட் பேங்கு சட்டப்பூர்வமாக தனக்கு தான் ஒரு சட்டத்தை இஸ்ரேலிய பார்லமெண்ட்டில் அவன் இருக்கிறதே ஆக்குபைட் லேண்டில் அதுலேயே ஒரு சட்டத்தை ஏற்றி கொண்டு வந்துட்டு கத்தரில் கொண்டு போய் ரெகக்னிஷன் வாங்க போனான். கத்தர் எழுத்த உடனே கத்தர் முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் கத்தருக்கு மேலே அடி, உன்னை அப்ரமா அக்காடாவது மண்ணாங்கட்டியாவது உன்னை காப்பாற்றாது அப்படிங்கிறத சொல்லிருங்க. நேற்று இனி ஹூத்திஸோடைய தாக்குதலுக்கு வந்தால் டயமோனா பென்கோரியன் ஏர்போர்ட்டு அந்த ரோமான் ஏர்போர்ட் இது அவ்வளோதான் அடித்து நேற்று கம்ப்ளீட்டாக ஏர் ஸ்பேஸு க்ளோஸ்டு. இப்போ என்னென்னா இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸு ஒன்றுமே புண்ணியம் இல்லை. அது நம்ம நேயர் ஒரு ஆள் நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு அழகாக இன்னொரு கமெண்ட் போட்டிருக்காரு. தோஹாவில் பெரிய வான்வழி தடையெல்லாம் அமெரிக்கா கொடுக்குன்னு கோடி கோடியாக அள்ளி கொட்டுறாங்களே, தோஹானுடைய ஏர் டிஃபென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காரு. தோஹானுடைய ஏர் டிஃபென்ஸு அமெரிக்கா கையில் இருக்குது. இது அமெரிக்காவை ஏற்பாடு பண்ண அமெரிக்கா, இஸ்ரேல், யூகே 3-4 நாடுகளும் சேர்ந்து ஏற்பாடு பண்ண தாக்குதல். அதனால் தோஹாவுனோட ஏர்பேஸ்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. தோஹா என்னவோ அங்கே ஒரு கோமாளி இங்கே ஒரு கோமாளின்னு பண்ணிக்கிட்டு இருந்தது. இனிமேலும் அது திருந்த முடியும், ஆனால் திமிர முடியாது. ஏன்னா அதனுடைய பாதுகாப்பு கம்ப்ளீட்டாக அமெரிக்காவினுடைய படைகளின் கைகளில் இருக்கிறது. அதை காப்பாற்றணும்னா ஈரானோ அல்லது ஹூத்திஸோ மனசு வைக்கணும். குறிப்பாக ஈரான் மனசு வச்சா காப்பாற்ற முடியும். ஆனால் அது அல்லாமல் அறிக்கை விடலாம், ஐக்கிய நாடுகள் சபையின் கால்களில் விழுந்து அழலாம், அதை தவிர எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் பயங்கரமான ஒரு தாக்குதலை இலியாட் போர்ட்டுக்கு பக்கத்தில், அதுதான் அந்த ரோமன் ஏர்போர்ட்டுங்கிறாங்க, அது பக்கத்தில் ஒரு முக்கியமான மிலிட்ரி சைட்டுன்னு 2-3 நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது பார்த்தா அது அங்கே ஒரு அணு உலையை கட்டுவதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்திருக்கு, அதை அழிச்சிருக்கான். நாவிகாவுங்கிறத அதாவது டொமானியா ஏரியாவில் இன்னொரு அணு உலையை கட்டுவதற்கு முயற்சி செய்திருக்கிறது, அதையும் அழிச்சிருக்கான். இப்போ இஸ்ரேல் வந்து கூப்பாடு போடணும், எப்போ எங்கள் அணு உலையெல்லாம் தாக்குறாங்கன்னு. அப்போ ஐஇஏக்கு ஒரு வேலை வரும், இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லி ஈரானே சுற்றி வந்துகிட்டு இருக்கானோ, இஸ்ரேலுக்கு பக்கமே போகிறதில்ல, 47 வகை அணுகுண்டுகளை வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு பக்கத்தில் போகிறதே இல்லை. அதனால் இப்போ அவனுடைய அணு உலைகளை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அளவு முடியாமல் விழுங்கவும் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் கதறிக்கொண்டு இருக்கிறார். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு திசைகளிலும் போயிருக்கிறது. சகோதரர்களே, நேற்று நான் ஒரு செய்தியை சொன்னேன், சிரியா மீது இஸ்ரேல் ஒரு ராத்திரி முழுவதும் தாக்குதல் நடத்திச்சுன்னு. அதில் 16 லட்சம் பேர் வீடுலேருந்து ரோட்டில் சாப்பாட்டுக்கு காத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ குடியிருப்புகளை அழித்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இவ்வளோ குடியிருப்புகளை இவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான். யார்? இஸ்ரேல். அவன் வந்து இஸ்ரேல்கிட்ட ரொம்ப நட்புறவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நேற்றுக்கு வந்து கொஞ்சம் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படி அப்படின்ட்டு இருக்கான். நீ ஒன்றும் செய்ய முடியாது. எடுத்த உடனேயே நீ ஆட்சிக்கு வந்த உடனே உன்னோட மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளோதான் அழிச்சிட்டான். அணு விஞ்ஞானிகள் அத்தனை பேரையும் கொலை செய்துட்டான். கெமிக்கல் ஃபேக்டரிஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டான். இப்போ அவனோட இஸ்ரேலுடைய இராணுவ நிலையங்கள் நிறைய சிரியாலே இருக்கே தவிர அங்கே சண்டை நடக்குது. யாருக்கெல்லாம் தெரியுமா? அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். எப்படின்னா, நீ சதன் சைடை எடுத்துக்கோ, சதன் சிரியாவை எடுத்துக்கோ, நான் நார்தன் சிரியாவை எடுத்துக்கிறேன். கோலான் ஹைட்ஸ் தான் அவன் தந்துட்டான்ல, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவன் இல்லை, இவன் எனக்கு சவுத்து தான் வேணும்னா அவன் எனக்கு நார்த் இஸ்ரேல் தான் வேணும்னு. இவனை ஒரு பொருட்டாவே மதிக்கவில்லை. அதில் அமெரிக்காவினுடைய பிரசித்தி பெற்ற ஃபாரின் அஃபேர்ஸ் மேகசின் நேற்று என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க வந்து ஃபாரின் அஃபேர்ஸ் மேகசின் வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரியாவை நார்த்து வேறு சவுத்து வேறுன்னு டிவைட் பண்ணிட்டாங்க, அந்த ப்ராஜெக்டை சீக்கிரத்தில் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் பேப்பர் சொல்லுது. இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் பேப்பரு எப்போவுமே அமெரிக்காவினோட எதிர்கால திட்டங்களை இப்படி வெளியிட்டு, இப்போ சிரியாவில் இருக்கிறவன் உலகத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் எப்படி பண்ண முடியும், அதில் சோறு கட்ட முடியாது, அந்த சாயில் வந்து நல்ல சாயில் இல்லை, இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதையெல்லாம் சரி செய்து உள்ளே இறங்குவாங்கிற ஒரு நிலை இருக்கிறது. அடுத்தது, இந்த ஃப்ளோட்டிலா ஃப்ளீட்டை அடித்ததாட்டு ஒரு ட்ரோன் வந்து தாக்கினதா சொல்கிறாங்க. எந்த காயமும் ஏற்பட்டதா தெரியல. துனிசியா வந்து அப்படி ஒன்று எங்கள் துறைமுகத்தில் துனிசியாவில் தான் நிற்கிது. அது இப்போ நேற்று இன்னைக்கு புறப்படும். அதை புறப்பட்டு தன்னுடைய வாயேஜை ஆரம்பிக்கும். துனிசியா அப்படி ஒரு தாக்குதல் நடக்கலைன்னு சொல்லுது. அவர்கள் எங்கள் மீது எத்தனை தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் வந்து தொடருவோம்னு சொல்கிறாங்க. தாக்கினா எப்படி தொடருவீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. அதுக்கடுத்தது, ஈராக் வந்து ரஷ்யாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு அது அணு ஆயுத உற்பத்தியை தொடங்க இருக்கிறது. அடுத்தது, ஜெர்மனியில் இஸ்ரேலுக்கு ஆர்ம்ஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனியை போராளிகள், அதாவது ப்ரோ பாலஸ்தீனியன் போராட்டக்காரர்கள் பூந்து அந்த கம்பெனியை அழித்திருக்கிறார்கள். இப்படி அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 1500 சினிமா துறையை சார்ந்தவர்கள் இஸ்ரேலுக்காக எந்த சினிமாவையும் தயாரிப்பதோ, இஸ்ரேலோடு சினிமா துறையில் எந்த உதவியும் செய்வதோ மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி இந்த இப்போது நடக்கிற அந்த 704 தான் 703 நாள் சண்டையில் இந்த யுத்தம் மக்களை ரீச் சென்றடைந்ததும் இஸ்ரேல் ஒரு ஹாலோகஸ்ட் நாடு, கூட்டுப்படுகொலை நாடு என்பதும் அழுத்தமாக பதிவாக இருக்கிறது. இது இந்த ஷஹீதுகள் நேற்று வரைக்கும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை 64,605 இவர்கள் சாதித்தது என்று சொல்ல வேண்டும். இங்கே பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் 249 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 54 பேரை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருக்கு. 303 பேர் காசாவில் ஜேர்னலிசம் பண்ணதுக்காக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிற வாகிறதவா நாள்.